ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
எனக்கு உடலும் உயிரும் தந்த தாய் தந்தையருக்கு தலைவணங்குகிறேன். ஜோதிட ஞானம் வழங்கிய அனைத்து குருமார்களின் பொற்பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். திருச்செங்கோடு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் மாதாந்திர கருத்தரங்கிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களையும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட ஆசான்களுக்கும் தலைவணங்குகிறேன். இந்த கருத்தரங்கில் பேச வாய்ப்பளித்த திரு ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது இப்போ ட்ரெண்டிங்கே எப்படி இருக்குது லேட்டஸ்ட்டாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப் பார்க்குறதுல என்னோட வீடியோ எவ்வளோ யூஸ் போச்சு, நம்ம என்ன கருத்து சொன்னோம், அந்த கருத்து வியூஸ் நல்லபடியாக போய் சேர்ந்ததா அப்படின்றத விட என்னோட வீடியோ எவ்வளோ வியூஸ் போச்சு அப்படின்றதுல தான் இப்போ ட்ரெண்டிங்காக இருக்குது. மக்களோட மனோபாவமும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஏதாவது நல்ல கருத்துக்கள் சொன்னால் அந்த வீடியோ அவங்க தள்ளி விட்டுறாங்க. ஏதாவது பரிகாரம் சொன்னோம்னா அந்த வீடியோ நல்லா வியூஸ் போகுது, ஒரு நாலு கால்ஸ் வருது, ஒரு அஞ்சு கஸ்டமர் வராங்க. முதல்ல நானும் நிறையா கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருந்தேன். மக்களோட மனசுக்கு தகுந்த மாதிரி நானும் இப்போ என்னை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா வீடியோ பார்க்குறது அவங்க, அவங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நிறைவு செய்யறது நம்மளோட கடமை. அவங்க எதுக்காக ஜோதிடரை தேடி வர்றாங்க? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து கொடுக்கணும். அதுக்காக தான் நம்மளை தேடி வர்றாங்க. சரி, இப்போ நான் வந்து தனஸ்தானத்தை எப்படி வளப்படுத்துவது அப்படின்னு ஒரு சின்ன ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு ரெண்டு பரிகாரம், சின்ன பரிகாரம் நான் வந்து சொல்கிறேன். அதாவது பணம்ன்ற விஷயந்தான் இன்னைக்கு வந்து பிரதானமான காரணியாக இருக்குது. எவ்வளோ பணம் இருந்தாலும் பணம் பணம் பணத்தை நோக்கி தான் எல்லாருமே ஓடிக்கிட்டே இருக்கோம். பண தேவை இல்லாதவங்க இன்னைக்கு யாருமே கிடையாது. எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருந்தாலும் அவங்களுக்கும் கண்டிப்பாக வந்து பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சியோ ஒரு தேவையோ இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சரி, இப்போ பன்னெண்டு ராசியினரும் என்னென்ன பரிகாரம் செஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு சின்ன வளர்ச்சியை நோக்கி போக முடியும் அப்படின்றத பார்க்கலாம். எப்பயுமே வந்து கோயில் பரிகாரம் வந்து அவங்களோட ஜாதக ரீதியாக தான் செய்யணும். கோயில் பரிகாரத்தை மட்டும் வந்து நம்ம வந்து பொதுவான பரிகாரமாக எடுத்து சொல்லவே வந்து கூடாது. ஏன்னா அது வந்து பெரிய ரிவர்ஸ் எஃபெக்டாக நிறையா பேருக்கு கொடுக்கும். நான் வந்து நிறைய அனுபவத்தில் அதை நான் நிறையா உணர்ந்திருக்கிறேன். அதனால் இப்போ ரொம்ப எளிமையான சில பரிகாரங்கள் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் அவங்களோட தனஸ்தானத்தை எப்படி வந்து வளப்படுத்திக்கிறதுன்றதை சொல்கிறேன். இது வந்து ராசிக்கும் பொருந்தும், லக்னத்துக்கும் பொருந்தும். இப்போ மேச ராசியாக இருந்தால் அவங்களுக்கு வந்து தனாதிபதி வந்து சுக்கிரன். அப்போ இவங்க என்ன செஞ்சுக்கிட்டா அவங்க வாழ்க்கையில வந்து வளத்தை வந்து அதிகப்படுத்திக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு நூறு கிராம் மஞ்சள், நூறு கிராம் கல்கண்டு இதை வந்து உங்களுக்கு பக்கத்துல உள்ள மகாலட்சுமி கோயிலுக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தானம் வழங்கிட்டே வாங்க. இல்லை எங்களுக்கு கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீட்டிலேயே வந்து மண்ணகல்ல வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க, அதுல ரெண்டு கல்கண்டை போடுங்க. ரொம்ப எளிமையான பலன், ஆனால் நல்ல ரிசல்ட்டு உங்களுக்கு தரும். அதுக்கடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தனாதிபதி புதன். அப்ப ரிஷபராசியில பிறந்தவங்க, ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க புதன்கிழமை திருநங்கைகள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இல்ல உங்களுக்கு பக்கத்துல உள்ள பூங்காக்கு தேவையான உபகரணங்கள் வழங்குங்க. இல்ல அதுவும் முடியலைன்னா கொஞ்ச நேரம் பூங்கால போய் உட்கார்ந்துட்டு வாங்க புதன்கிழமை. கண்டிப்பாக பொருளாதாரத்துல ஏதாவது ஒரு விதத்துல மாற்றம் வரும். அடுத்து மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதி சந்திரன். சந்திரனை வந்து எப்படி ஈஸியா ரொம்ப ஆக்டிவேட் பண்ணிடலாம். நீங்க தண்ணி தானம் வாங்கினாலே போதும் தான். வெயில் காலத்துல உங்க வீட்டுக்கு வெளியில கொஞ்சம் பானையில தண்ணி வைங்க, மண்பானையில தண்ணி வைங்க, போகிற வரவங்க குடிப்பாங்க. ரெண்டாவது ஏதாவது பண்டிகை காலங்கள்ல தண்ணி பாட்டில் தானம் வழங்குங்க. அல்லடா மா மொட்டை மாடியில ஒரு பாத்திரத்துல தண்ணி வைங்க, பறவைகள் வந்து தண்ணி குடிக்கும். அதுக்கடுத்து அவங்க வந்து புத்துமண், அதாவது கடகராசி வந்து புற்று ராசி இல்லையா, புத்துமண் வந்து எடுத்து வச்சுக்கணும். புத்துமண்ணை எடுத்து வீட்டுல ஒரு மஞ்சள் துணியில கட்டி வச்சாலே அவங்களுக்கு கண்டிப்பாக பொருளாதாரத்துல மாற்றம் வரும். ஏன்னா ஆயில்யம் அதுல இருக்குது. சரிங்களா? அடுத்து கடகராசி என்ன பரிகாரம் செஞ்சா அவங்களுக்கு பொருளாதாரத்துல உன்னத நிலை வரும் அப்படின்னா, கடகராசிக்காரங்க ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கணும். ஸ்டேட் பேங்க்ல அக்கௌண்ட் வைக்கிற கடகராசிக்காரங்க எல்லாத்துக்குமே ஆயிரத்துல வருமானம் இருந்தா லட்சக்கணக்கில் கண்டிப்பாக வருமானம் உயரும். அதே மாதிரி அரசு அலுவலகங்கள் இருக்குது பாத்தீங்களா, தலைமைச் செயலகம். சும்மா ஒரு மாசத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் சும்மாவாவது அங்க தலைமைச் செயலகத்துக்கு போயிட்டு வாங்க, நல்ல வருமானம் உங்களுக்கு வர துவங்கும். அதுக்கடுத்து சிம்ம ராசி, அவங்களுக்கு வந்து தனாதிபதி புதன் கன்னி. அப்ப இவங்க வந்து சப்தகன்னிகள் வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் வயசுக்கு வராத சின்ன பிள்ளைங்க இருப்பாங்க இல்லையா, ஒரு ஒன்பது வயசு பத்து வயசு பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு என்ன விருப்பமான உணவோ அதை வாங்கி கொடுக்கலாம். அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு சும்மா ஒரு சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, இல்லை ஆடை, இந்த மாதிரி அந்த பிள்ளைங்களோட தேவை அறிஞ்சு நம்ம செஞ்சுட்டு வரும்போது நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. அடுத்து கன்னிராசி. கன்னிராசி கன்னி லக்னம், இவங்களுக்கு வந்து தனாதிபதி சுக்கிரன், ரெண்டாம் அதிபதி துலாம். இப்ப இவங்க வந்து வாரத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமை, குறிப்பா வளர்பிற வெள்ளிக்கிழமை வந்து சக்கரை பொங்கல் தானம் வழங்கணும். சுமங்கலி பெண்கள்கிட்ட வந்து குங்குமம் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கணும். இந்த ரெண்டு பரிகாரம் செஞ்சுட்டு வந்தாலே அவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் உண்டு.
அதுக்கடுத்து துலாம் ராசி. அவங்களுக்கு வந்து ரெண்டு குடையவன் வந்து விருச்சகம். அது வந்து உங்களுக்கு வந்து காலபுருஷ எட்டாம் இடம் அப்படின்றதுனால இந்த ஜிஹெச்லலாம் கொஞ்சம் ரொம்ப உடம்பு முடியாம ரொம்ப சிவியரா படுத்துருக்கிறவங்க, இல்லை படுக்கையிலேயே ரொம்ப வருஷமா கிடக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவங்க வீட்டுக்கு போயோ இல்லை ஜிஹெச்ல போயோ இல்லை எந்த ஆஸ்பத்திரினாலும் பரவாயில்ல, திருவாசகம் படிக்கணும். அவங்களோட ஆன்மா வந்து நிறைய கழிவுகளை வந்து மனசுக்குள்ள வச்சிருக்கோம். அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்காக திருவாசகம் அவங்களுக்கு நம்ம படிச்சு விட்டோம்னாலே அவங்களோட ஆன்மா வந்து நம்மளை வாழ்த்தும், நமக்கு வந்து புண்ணிய பலன்கள் வந்து அதிகமாகும். இது வந்து நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கிறேன், ரொம்ப எக்ஸலண்டான பலன்கள் கொடுத்துருக்குது. அதுக்கடுத்து விருட்சத்துக்கு வந்து தனாதிபதி வந்து குரு. அவங்களுக்கு தனுசு, ரெண்டாம் இடம் வந்து தனுசு. அது வந்து குருங்கிறது வந்து யானையை குறிக்கிற கிரகமா. அப்போ வந்து கோவில் யானைகிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரணும். கோயில் யானைக்கு வந்து கரும்பு தானம் வந்து வழங்கணும். அதுவும் இப்ப நிறைய கோயில்கள்ல வந்து யானை சில ஊர்கள்லாம் வந்து இருக்கிறது இல்லை. அப்படிப்பட்டவங்க உங்களோட ஸ்கூல் டீச்சர், காலேஜில் ப்ரொஃபஸர் அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அதுக்கடுத்து தனுசு. தனுசுக்கு வந்து தனாதிபதி சனி பகவான். அவங்களுக்கு வந்து மகர ராசி. இவங்க வந்து அடிமட்ட ஊழியர்களுக்கு, அடிமட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் தானம் வந்து வழங்கணும். எல்லாருமே வந்து ட்ரெஸ்ஸு கொடுங்க, உணவு கொடுங்கன்னு தான் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கொடுத்து பாருங்க, அதோட ரிசல்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கடுத்து மகரத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து கும்பம். இவங்க வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ காலங்களில் வந்து நந்திக்கும் சிவனுக்கும் வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெய் கொடுக்கணும். நல்லெண்ணெய் கொடுத்துட்டு வந்தாலே அவங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து உண்டு. அதே மாதிரி குபேரன் வழிபாடு அவங்களுக்கு நல்ல பலன் வந்து தரும். அதுக்கடுத்து கும்பத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா மீன் உண்டியல். உண்டியல் வந்து மீன் மாதிரி இந்த மண்பானை செய்வாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட மீன் பொம்மை மாதிரி வாங்கிக்கணும். அதில் நீங்கள் காசு போட்டுக்கிட்டே வாங்க, நிச்சயமாக பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி உண்டு. அதுக்கடுத்து மீனத்துக்கு வந்து தனாதிபதி வந்து மேசம் செவ்வாய். இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலில் வந்து மாதுளம்பழம் தானம் வழங்கணும். அப்படி இல்லைன்னா செவ்வாய் செவ்வாய் வாழைப்பழம் செவ்வாழைப்பழம் தானம் வழந்து வழங்கணும். இப்போ நான் பேசுனதுல யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குதுங்களா? ஓகே, வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. Thank you.
ஆடு வளர்த்தலாம், ஆடு சாப்பிட.